Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யாவுடைய சனிக்கிழமை மணிக்கு குழுக்கள் இருக்குது. இதில் ஆல் போர்டு என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னா கணக்கு போடும்போது நமக்கு தெரிஞ்சிடும் ஒரு சில நம்பர்கள் கட்டாயமாக வரும், வராமல் போகாதுன்னு. ஏன்னா எனக்கு மட்டும் கிடையாது, எல்லா கெஸருக்குமே கண்டிப்பாக அது கிடைக்கும், கிடைக்காம போகவே போகாது. சரிங்களா? என்ன நம்பர் அடிக்க போகிறாங்கிறது எல்லா எல்லா கெஸருக்கும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி கண்டுபிடிச்சிருப்பாங்க. கண்டுபிடிக்காமலாம் ஒரு நம்பர் வின்னிங் நம்பர் கொண்டு வந்து கொடுக்கவே முடியாது. நல்லாவே தெரிஞ்சுங்க. சும்மா ரேண்டமாலாம் எங்கள் யாருமே கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தா எந்த கெஸருமே ஒரு நாலு நாளைக்கு கூடியே போடுவாங்க, அஞ்சாவது நாள் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க இல்லையா? அதான் சொல்கிறேன் நான், எப்பயுமே வந்து கெஸ்ஸருக்கு தெரியாத ஒரு வின்னிங் நம்பர் வரவே வராது. நீங்கள் என்ன வேணாலும் நினச்சாலும் சரி, இல்லை அவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் என்ன நம்பலாம். நீங்கள் யாரை வேணாலும் கேட்டு பாருங்கள், அவங்களுக்கு தெரியும். தெரியாமலும் இந்த நம்பர் வராமல் போகாது. சரிங்களா? அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அது எல்லாரும் வந்து எல்லாரும் கெஸ் பண்ணிடுவாங்களா அப்படின்னு அது கிடையாது. அது எல்லாத்துக்கும் அது மாதிரி அந்த ஐடியாலஜி அந்த மாதிரியான டே அந்த மாதிரியான மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது எல்லாருக்குமே வராது. ஒரு சில நபருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி இந்த கெஸ்ஸிங் வீடியோஸ் போடணும், அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட், அதில் ஒரு ஆர்வம் இருக்கும். எல்லாத்துக்குமே இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அது மாதிரி புரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அவங்க தான் மெயினாக அதை அதை போடுவாங்க. இல்லைன்னா போடவே முடியாது. அவங்க நல்லா தெரிஞ்சுங்க. அதில் மெயினாக நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும். அதில் திரும்ப திரும்ப நம்ம நிறையா வந்து கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் அது ஒரு பேஷனட்டிக்காக மாறினா மட்டும்தான் நீங்கள் கெஸ்ஸிங் போட முடியும். இல்லைன்னா யூடியூப்பில் நீங்கள் எத்தனையோ வீடியோ இருக்குது, ஏன் எல்லாருமே போட வேண்டியதுன்னு ஏன் போடல? மெயினாக அதான் காரணம். உங்களுக்கு அதில் அதில் அதுலேயே ஊறி இருக்கணும், உங்களுடைய அனுபவம் இருக்கணும், அதிலே ஊறி இருக்கணும். இருந்ததுன்னா வீடியோ போட முடியாது, வேஸ்ட்டு. இன்றைக்கி வின்னிங் வரல அப்படிங்கிறக்க தோற்று போயிட்டு மேமாக போகாது, வின்னிங்கே வர மாட்டேன் போயிடுவாங்க. அது கிடையாது. மேட்ருங்கிறது என்னென்னா அது இன்னும் நம்ம கற்றுக்கணுங்கிற ஆர்வம், இன்னும் கற்றுக்க நிறைய தெரிஞ்சுக்கிட்ட ஆர்வங்கிறது நிறைய இருந்ததுனால மட்டும்தான் அவங்களாம் இவ்வளோ வருஷமாக நிலச்சி இன்ன வரைக்கும் வீடியோ போட்டுருக்குறாங்கன்னா காரணம் என்னென்னா அது மேலே இருக்கிற காதல், அது மேலே இருக்கிற ஒரு ஈர்ப்பு, அவ்வளோதான். அது ஒரு பெஸ்ட்டு கேம், நமக்கு ஒரு என்ஜாயபிளான ஒரு கேம். அதை வந்து அதை லவ் பண்ணி நம்ம அதை பண்ணுறோம். அதனால தான் அதில் வந்து இன்னமும் நம்ம இன்னும் தொடர்ந்து நம்ம அதுக்கு அதுலேயே நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு டைமும் எனக்கு ஒரு நம்பர் வந்து விழுகிறப்ப அது புதுசாக தெரியும், புதுசாக தெரியும், எனர்ஜெட்டிக்காக தெரியும். அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதுதான் என்ன எனக்கு இது இவ்வளோ நாள் வரைக்கும் வழி நடத்துது, வேறு ஒன்றுமே கிடையாது. இத்தனை வருஷமாக நம்ம வீடியோ போடுறோன்னா காரணம் என்ன, ஒரு நம்பர் வந்து விழுகுதா, அந்த நம்பர் அடுத்த நம்பர் என்ன வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஆர்வம், அந்த க்யூரியாசிட்டி தான் நமக்கு இன்ன வரைக்கும் நம்மளை இயங்க வைக்கிது, வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னம்மா நம்பர்கள் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு நம்பரும் நம்ம கையில் கிடைக்கும் போது ஒரு ஆர்வம் இருக்கும். என்ன ஆர்வம்னா, ஓகே இதுக்கு என்ன நம்பர் வரப்போகுது, இதுக்கு என்ன நம்பர் கெஸிங் எடுக்க போகிறோம், என்ன நம்பர் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஆர்வம், ஒரு க்யூரியாசிட்டி இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் வந்து எனக்கு இன்ன வரைக்குமே அது ஒரு டானிக் மாதிரி, ஒரு எனர்ஜி மாதிரி கிடச்சிக்கிட்டே இருக்குது. நீங்கள் இன்றைக்கி ஒரு ரிசல்ட் வருது, அந்த ரிசல்ட்டை வச்சு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் எடுக்க போகிறோம், என்னம்மா நம்பர்கள் வரும் அப்படிங்கிற அந்த உற்சாகமும் அந்த அந்த எனர்ஜெட்டிக்கு தான் எனக்கு இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கும், அதே மாதிரி நம்ம பேசும்போது கொஞ்சம் கூட சோர்வே இல்லாமல் எனர்ஜெட்டிக்காக பேசுகிறதுக்கும் அதுதான் எனக்கு ஃபியூலாகவே இருக்குது. அதான் பெட்ரோலாகவே இருக்குது. அந்த பெட்ரோல் தான் எனக்கு உள்ளே போயிட்டே இருக்குது. அதான் எனர்ஜியாக நான் பேசுகிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. உண்மை தான். ஏன்னா இது நான் ரசித்து ரொம்ப ரசித்து ரசித்து விளையாண்ட ஒரு கேம், எல்லாத்துக்கும் ஒரு கிக்கான ஒரு கேம், அவ்வளோதான். எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கேம். அதை தான் நான் விடாமல் பிடிச்சி அதை விடாமல் நம்ம அதை வாழ்க்கையாகவே மாற்றிட்டேன், அவ்வளோதான். வேறு ஒன்று டெய்லி அதை கூட விளையாட அது கூட விளையாட ஆரம்பிச்சிட்டேன்.
சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக ஒரு சூப்பராக வின்னிங் வரும். தைரியமாக ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா இது நமக்கு பிடிச்சி விளையாடுற ஒரு கேம். சரிங்களா? யாரெல்லாம் கேரளா லாட்டரி ரசிகர்கள் இருக்காங்க அவங்களுக்குலாம் பிடிச்சி விளையாடுற ஒரு கேம். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, சூப்பராக வின்னிங் எடுக்கலாம். சரிங்களா? நம்ம எடுத்தாலும் எடுக்க தோற்று போனாலும் நம்ம கவலைப்பட மாட்டோம். ஏன்னா நமக்கு இது அதுக்கு எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி இல்லைன்னா என்ன பரவாயில்ல, நாளைக்கு எடுப்போம், நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு எடுப்போம். இந்த எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் கூட சோர்ந்து போக விடாமல் நம்மளுக்கு எனர்ஜி கொடுத்துட்டே இருக்குது. ஒரு கிக்கான கேம் தான், அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் தான். நம்ம நம்ம இது வந்து முழுக்க முழுக்க என்டர்டைன்மெண்ட் பேஸாகவே மட்டும்தான் நம்ம அதை கொண்டு வரோம். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மற்றவங்க மாதிரி வெக்ஸாகி நம்ம போட கிடையாது. புரியா? ஜாலிக்காக ஒரு ஃபன்னுக்காக விளையாடுறோம். அதனால் நம்ம என்ஜாய் பண்ணி விளையாடணும். சரிங்களா? அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். சரிங்களா? எந்த கேமாக இருந்தாலும் சரி, எந்த விளையாட்டாக இருந்தாலும் என்ஜாய் பண்ணி செய்யுங்க. அது பர்ஃபெக்டாக வின்னிங் எடுக்கும், பர்ஃபெக்டாக வரும். சரிங்களா? அதே மாதிரி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போன வாரத்தில் என்ன நம்பர் கொடுத்தாங்க, அதாவது ஜீரோ அதாவது ஏழ்நூற்றி எண்பத்தி ஏழு ஏழு எட்டு ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி ஒன்பது, அதே மாதிரி ஐநூற்றி பதினேழு. இதுதான் நமக்கு அடிச்சிருக்காங்க. போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் ஐநூற்றி பதினேழு. இதை கணக்கு வச்சு தான் இந்த நம்பரையும் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்க. ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்தாங்க, எட்நூற்றி பன்னெண்டுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி நானூற்றி இருபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக கொடுத்தாங்க. ஆறுநூற்றி எண்பதுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரு. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு ஐநூற்றி பதினேழு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. சரிங்களா? அதனால தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பேஸ் பண்ணி தான் நீங்களும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கணக்கு வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு முன்னாடி பெண்டிங் நம்பர் இன்றைக்கி எந்த அளவுக்கு கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது, என்ன வந்து எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா, கார்மியா ப்ளஸ் போன வாரம் என்ன மாதிரி கதி கணக்கான வச்சாங்க, இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர் இருக்குது. போன வாரம் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் எடுக்கவே இல்லை. ஐநூற்றி பதினேழுங்கிறது நமக்கு அப்படியே கொடுத்துட்டு போயிட்டாங்க. போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐநூற்றி பதினேழு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க போன வாரத்தில் இல்லையா? அஞ்சு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாள் இல்லாமல் கழிச்சு உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி வந்து நமக்கு போன வாரத்தில் ஒன்றாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. அதுவும் செம்மையாக தான் எடுத்திருக்காங்க. போன வாரம் எல்லாமே வந்து பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. ஓகே, இந்த வாரம் ட்ரை பண்ணி பார்ப்போம் பெண்டிங் நம்பர் எப்படி வருதுன்னு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ ஒன்றா அதாவது A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் வந்து உங்களுக்கு எட்டு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து உங்களுக்கு மூணு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஒன்பது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் இருபத்தி ஒன்பது. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் நா நாற்பத்தி ஒன்று, சி போர்டில் ஜீரோ. நேற்று அடிச்சாங்க இல்லையா அஞ்சாம் நம்பர். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் உங்களுக்கு ஒன்பது, சி போர்டில் வந்து எட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் மூணு தான். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பத்து, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பத் இருபத்தி ஒன்பது, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் உங்களுக்கு பத்தொம்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து ஏழு, பி போர்டில் நாற்பத்தெட்டு, சி போர்டில் ஐம்பத்தி மூணு. இதுதான் நமக்கு இருக்குது. இதில் ஹையஸ்ட் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு ப பதினாறு பன்னெண்டு தேதிக்குலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேட்ச் பண்ணி எடுத்தாங்க. ஒரு பத்துக்குள்ளேருந்து ஒரு அஞ்சு ட்ராவலே ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி எடுத்தாங்க. அப்படி இருந்தாலும் நமக்கு இன்னும் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நாற்பத்தெட்டு ஐம்பத்தி மூணுங்கிற ரெண்டு போர்டு வந்து ஜீரோவில் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி இருபத்தி ஒன்பது பதிமூணுங்கிறது நமக்கு எங்கே பெண்டிங்கில் இருக்குது? ஒன்பதாம் நம்பரு பெண்டிங்கில் இருக்குது. இது ரெண்டையும் பார்ப்போம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. அது எடுக்கணும் எடுக்கணும்பாங்க, எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னென்னு தெரியல, பார்ப்போம். அது நம்ம போன ட்ராவலே வந்துச்சு, இந்த ட்ராவலே நமக்கு மேட்ச் ஆச்சு. ஆனால் இந்த ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் கொண்டு வரல. இந்த ஆறாம் நம்பருக்கு பதிலாக அஞ்சாம் நம்பர் ஏழு மூணு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தனால இதை கொண்டு வந்துட்டோம். சரிங்களா? ஆறாம் நம்பர் நேற்று கொடுத்துருக்கோம், இல்லைன்னா சொல்லலை. பட் இருந்தாலும் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி ஏ போர்டில் வருமானா ஆறாம் ஆல் போர்டை விட அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸும் அதே மாதிரி இந்த மூணாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் இதுக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ஜீரோவே ஒன்பது நம்பர் இன்றைக்கி கால்குலேட் பண்ணி எடுக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஒன்பதாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி ஐம்பது, முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு, அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நானூற்றி எழுபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, அதே மாதிரி எட்நூற்றி முப்பத்தி நாலு, நானூற்றி அறுபத்தி எட்டு, சாரி நானூற்றி எழுபத்தி எட்டு, சரிங்களா? இரநூத்தி எண்பத்தி நாலு, ஜீரோ இருபத்தி நாலு, இதுதான் நமக்கு வருது பேசிக். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும், அதுக்கு முன்னாடி ஏபிபிசிஎஸ்சி பற்றி வரைக்கும் பார்க்கறதுக்கு முன்னாடி யாராவது இங்கே இன்ஸ்டாகிராமில் நம்மளை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் அது நிறைய அப்டேட் இருக்குங்க. அது கொஞ்சமாக செய்யணும். யாராவது வந்து ஜாயின் பண்ணுறதுனா ஜாயின் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் அதில் லைவில் வரலான்னு பார்க்குறோம். ஏன்னா அதில் வந்து டைம் கிடைக்கல நமக்கு லைவ் வர மாதிரி இருந்தாலும் கூட அதில் லைவில் வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத கொடுக்குறோம். அது போக உங்களுக்கு ஏதாவது இல்லைங்க எனக்கு வந்து டியரை தவிர வேறு ஏதாவது எனக்கு வேணுங்க அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம அங்கேருந்து ரீப்ளே பண்ணுவோம். சரிங்களா? மெசேஜ் பண்ணுங்கள். அங்கேருந்து வந்து நீங்கள் இது வேணுங்க அது வேணுங்க அப்படின்னு சொன்னால் கூட நம்ம அங்கேருந்து கூட உங்களுக்கு இங்கே போடுவோம். நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த இந்த இங்கே என்னென்னமோ நிறையா இருக்குது அப்படின்னா, பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கோவா கொண்டு வரக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. கோவா யாருக்காச்சும் வேணும்னா கூட நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஏன்னா ஜாக்பாட்லாம் நீங்கள் அந்தளவுக்கு விளையாடுறீங்களா என்னென்னு தெரியல. பட்டு கோவா பார்க்கலாம், அங்கே அந்த இது பார்க்கலாம், அந்த கோவாவிலே என்ன ரெண்டு மூணு இருக்குது அது பார்க்கலாம். அது மாதிரி பஞ்சாப் பார்க்கலாம். இது மாதிரி ஏதாவது இருந்தால் பார்க்கலாம். நீங்கள் அங்கே வந்து சொல்லுங்கள். சரிங்களா? அது நம்ம என்னங்கிறத பார்த்துட்டு சொல்லுவோம் கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த ஏபிபிசிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு ஐம்பது முப்பத்தி ஏழு, அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் கீழே நான் கொடுத்துட்றேன். நீங்கள் லிங்க்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஐம்பது ஐம்பத்தி மூணு எழுபத்தி மூணு முப்பத்தி ஒன்பது, அதே மாதிரி இருபத்தி நாலு தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு எண்பத்தி நாலு இருபத்தி நாலு ஜீரோ நாலு ஜீரோ ரெண்டு ஜீரோ எட்டு. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஒன்றுமே கிடையாதுங்க. எனக்கு என்னமோ இந்த பி போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த பி போர்டில் எனக்கு ஏழாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. யாருக்காச்சும் பி போர்டு ஏழாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஏழாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏழாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தோணுது. உங்களுக்கு ஏதாவது இல்லைங்க எனக்கு சொன்ன மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க அப்படின்னு நீங்கள் எடுங்க. ஏழாம் நம்பர் ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பி போர்டில் எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி எனக்கு ஏ சி போர்டில் வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்கணும்னா சி போர்டில் ஒரு சில நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான சான்ஸ் நம்ம மூணாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது மூணாம் நம்பர் இது வருதான்னு பாருங்கள். மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பேசிக்காக ஒரு இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.